ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். ஏசாயா 41:17. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருடத்தின் 5 மாதங்களை கடந்து வர கர்த்தர் கிருபை செய்கிறார். அவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். இப்புதிய மாதத்திலும் தேவன் நமது தேவைகள் அனைத்தையும் சந்தித்து வழிநடத்த உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம். தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். பிரியமானவர்களே, நம்மிடம் நமக்கு தேவையானவையில் எல்லாம் இருக்கும்போது இன்னும் ஒன்று கிடைத்தால் அதை பெரிதாக நினைக்க மாட்டோம். மாறாக குறைவுபட்ட நிலையில் யாராவது ஒருவர் ஏதாவது ஒன்று கொடுத்தாலே அது நமக்கு மிகுந்த மதிப்பு வாய்ந்ததாக இருப்பது மாத்திரமல்ல, கொடுத்தவரிடமும் நமக்கு ஒரு மரியாதையும் ஏற்படும். நிழலின் அருமை வெயிலில் தான் தெரியும் என்பார்கள். திரளான ஜனக்கூட்டம் இயேசுவின் பின்னே கூடி வந்தனர். இயேசுவின் போதனைகளை மெய்மறந்து கேட்டுக்கொண்டு இருந்ததில் 3 நாட்கள் கடந்து விட்டது. அவர்களுக்கு சாப்பிட ஏதுமில்லை. அவர்களுடைய பசியை உணர்ந்த ஆண்டவர் இயேசு அவர்கள் தேவையை சீஷரிடம் இருந்த 7 அப்பங்களையும் சில மீன்களையும் எடுத்து ஸ்தோத்தரித்து பரிமாறும்படி கூறினார். அனைவரும் திருப்தியாய் சாப்பிட்டார்கள். 7 கூடைகள் நிறைய மீதியும் எடுத்தார்கள். ஆம், ஒன்றுமில்லாதிருந்தும் இருக்கிறது அற்பமானாலும் அதை இயேசுவிடம் கொடுத்து விட்டால் அது இடங்கொள்ளாமல் போக மட்டும் பெருகும். தேவன் எந்த சூழ்நிலையையும் நிறைவாக மாற்றுவார். பேதுருவின் வெறும் படகை 2 படகுகள் நிரம்பும் அளவுக்கு நிரப்பியவர் இன்றும் வல்லமை குறையாதவராய் இருக்கிறார். நமது வாழ்விலும் குறைவு, வெறுமை ஒன்றுமே இல்லை என்ற நிலைமை எல்லாமே வரும். நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அதை அப்படியே இயேசு கிறிஸ்துவின் கரங்களில் ஒப்பு கொடுத்து விடுவோம். அவர் நிச்சயம் நமது குறைவையெல்லாம் நிறைவாக்குவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமையிலே நிறைவாக்குகிற பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த புதிய மாதத்திற்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, எங்கள் குறைவை நிறைவாக்கும் தெய்வம் நீர் இருக்க எனக்கு என்ன குறையுண்டு? உமக்கே துதி ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறேன். அப்பா, கடந்த 5 மாதங்களை கடந்து வர கர்த்தர் செய்த கிருபைகளுக்காக ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலும் உங்க கிருபை, ஐஸ்வர்யம், இரக்கம், காருண்யம், ஆரோக்கியம், சுகம், பாதுகாப்பு, பரிசுத்தம் எங்கள் வாழ்வில் நிறைவாய் பெருகவும், உமக்கு பிரியமானதை செய்து உம்மை மகிமைப்படுத்தி நிறைவான வாழ்க்கை வாழவும் தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்விலும் அவர்கள் வாழ்வின் தேவைகளை சந்தித்து அவர்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்கிட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலக்கி தங்களை காத்துக்கொண்டு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழவும், குடிகார கணவர்கள் மனம் திரும்பவும், பெற்றவர்கள் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக வாழவும், இந்த மாதத்தில் பிறந்த நாளை காணும் ஒவ்வொருவரும் புது புது நன்மைகளால் புது புது கிருபைகளை பெற்று வாழவும், திருமண நாளை நினைவு கூறும் தம்பதியர் வாழ்வில் தேவ ஆசீர்வாதம் பெருகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தர் இரக்கம் செய்து ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், போக்குவரத்தில் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன் இல்லாத வாழ்க்கை வாழவும் உங்க அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். பற்பல வியாதிகளினால் பாதிக்கப்பட்டவர்கள், மருத்துவரால் கைவிடப்பட்டவர்கள், உடல் பலவீனப்பட்டவர்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் தேவரீர் அற்புதம் செய்து மகிமைப்படுவீராக. ஆண்டவரே, கொரோனா வைரஸின் பாதிப்பிலிருந்து மக்கள் விலக்கி காக்கப்படவும், வைரஸ் வலுவிழந்து போகவும், மக்கள் சமாதானமாக வாழவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, அகில உலகமெங்கும் நடைபெறும் ஆராதனைகளில் தேவ மகிமை வெளிப்படவும், பாவத்தை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தும் பரிசுத்த ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிற எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு சபை வருகைக்கு ஆயத்தப்பட ஜெபிக்கிறோம். தேவனே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், எல்லைகளில் வாழும் மக்கள் சமாதானமாக வாழவும், நாட்டின் இயற்கை வளங்கள் சேதமடையாதவாறு காக்கப்படவும், ஆளுகிறவர்கள் நாட்டை திறம்பட நிர்வகிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.